அனைவருக்கும் வணக்கம் மக்களே, இது ராம்குமார். ஸோ இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, kodaikanalலில் உள்ள மனிதர்கள் செல்லக்கூடாத அல்லது கட்டுப்பாடுகள் மிகுந்த இடங்கள் என்னென்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காணொலி மிகவுமே சுவாரஸ்யமான ஒன்றா இருக்க போகுது. ஸோ kodaikanalனு சொல்லும்போது அங்கே பொதுவாக நம்ம சுற்றுலான்னு சொல்லும்போது ஒரு சுமார் 10 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு சாலை இருக்குது. அந்த சாலையில் தான் நம்ம பெரும்பாலான மக்கள் வந்து பயணிப்பாங்க. அதில் பார்த்துட்டோன்னா kodaikanal வனவிலங்கு சரணாலயம் உட்பட்டு இருக்கும். ஸோ இந்த பகுதின்னு பார்த்துட்டோம்னா நம்ம மோயர் பாயிண்டில் ஆரம்பித்து Guna cave, Berijam lake, Pillar Rock, pine forest இப்படி கடந்து மறுபடியும் சிட்டிக்குள்ளே வந்து சேரும். ஸோ இதில் நமக்கு தெரியாத பல பகுதிகளும் இந்த நம்ம யூஸ்வலாக போகக்கூடிய பகுதிகள்லேயே சில ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக உள்ள பகுதிகளுமே இருக்குது. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து முதல்ல நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச குணா கேவ். இது நமக்கு ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற குணா படம் நடித்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்த மஞ்சுமோல் பாய்ஸ் படத்துலையுமே நிறைய காட்சிகள் காட்டியிருப்பாங்க. மிகவும் அழகான அதே நேரத்தில் ஆபத்து நிறைந்த இந்த குணா குகை தான் நம்மளோட லிஸ்ட்டில் முதல்ல வருது. இதில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த பில்லர் ராக்கோட வியூ பாயிண்ட்டை தவிர்த்துட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய குணா குகை மிகவும் ஆபத்தான மற்றும் பல்வேறு மனிதர்கள் இறப்புக்கு காரணமான அந்த குணா குகை வந்து இப்போ மூடியிருக்காங்க. அந்த குணா குகைக்கு போகிறது வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் கீழே வருது. இந்த பகுதி முழுக்க முழுக்கவுமே kodaikanal வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இந்த பகுதியில் நம்ம மிகவும் கட்டுப்பாடோட இந்த வியூ பாயிண்ட்டை மட்டுமே பார்த்துட்டு வந்துடணும். அதை தாண்டி உள்ள பேரிகேட்டை தாண்டி குணா குகைக்கு போகக்கூடிய செயலை யாரும் செய்யக்கூடாது. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் வரக்கூடியது டால்ஃபின் நோஸ். இங்கே வந்து எதனால் ரெஸ்ட்ரிக்ஷன்னா, பெரும்பாலான காலங்களில் நம்ம எல்லா டூரிஸ்ட்டுகளுக்குமே அலௌடு அங்கே பண்ணுறாங்க. ஆனாலும் அடைமழை காலங்கள்லையும் அதிமேகமூட்டமான நேரங்கள்லையும் இந்த டால்ஃபின் நோஸ்க்கு வந்து நமக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா மிகவும் மேகமூட்டமான சமயத்தில் அந்த டால்ஃபின் நோஸ்க்கு போகிற பகுதி வந்து மிகவுமே ஒரு ஆபத்தாகவும் பாதைகளை வந்து பார்க்க முடியாத அளவுக்குமே இருக்கும். இப்போ நான் அதில் உங்களுக்கு காட்டுற இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்க்குறது தான் அந்த வெள்ளகவி வில்லேஜு.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க கீழே எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு. இதே மாதிரி நம்ம டால்ஃபின் ஹவுஸ் பக்கத்தில் போகும்போது மேகமூட்டமான காலங்களில் சுத்தமாகவே தெரியாது. கண்டிப்பாக டால்ஃபின் ஹவுஸ் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்க அந்த எக்கோ ராக்கில் போய் நீங்கள் வந்து ஒரு சத்தம் எழுப்பி பார்க்கலாம். அது வந்து அப்படியே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி கேட்கும். இப்போ நம்ம பார்க்குறது மேலே மட்டுமே மேகங்கள் மூடி இருக்குது. அதே இது இன்னும் அதிமழை காலங்களில் இப்போ நம்ம பார்க்குற இந்த டால்ஃபின் ஹவுஸ் பாறையே முழுவதுமாக தெரியாத அளவுக்கு மூடி இருக்கும். அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் வரப்போகிற இடம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பேரிஜம் லேக். பேரிஜம் லேக்குன்றது என்னென்னா மோயர் பாயிண்ட்லேருந்து இடது பக்கமாக திரும்பாமல் வலது பக்கமாக ஒரு 12.6 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு அடர்ந்த காட்டு வழி பயணமாக நம்ம போனோம்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மிகவும் அழகான ஒரு லேக்கு. இது வந்து கொடைக்கானலோட வனத்துறை கட்டுப்பாட்டில் வர்றதுனால இந்த லேக்குக்கு நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் லோக்கலில் உள்ள டிஸ்ட்ரிக் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் என்ட்ரி பாஸ் வாங்கிட்டு தான் உள்ளே போய் அனுமதிக்கணும். அதுவும் காலை 9:30 to 3 மணி வரையும் தான் அலௌடுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்துடணும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது அமைதி பள்ளத்தாக்கு அல்லது சூசைடல் பாயிண்ட். இது வந்து நம்ம பில்லர் ராக்கு ரோட்டுக்கு போகிற வழியிலே மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடியது. மிகவும் செங்குத்தான பள்ளத்தாக்கு பகுதிகளை உடைய பகுதின்றனால இங்கேருந்து நம்ம வந்து மிகவும் கவனமாக இருக்கணும். பெரும்பாலான மக்கள் அங்கே வந்து போகிறது கிடையாது. ஏன்னா பல்வேறு அசம்பாவிதங்கள் இங்கே நடந்திருக்கு இதுக்கு முன்னாடியே. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து மன்னவனூர் வில்லேஜ். இது எங்கே இருக்குன்னா நம்ம கொடைக்கானல்லேருந்து பூம்பாறை வழியாக ஒரு 33 கிலோமீட்டர் வந்து காட்டு வழி பாதையில் போகணும். அங்கே நம்ம போகும்போது கேரள எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிராமம் தான் இது. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேக் இருக்குது. அதை சுற்றியுமுள்ள காப்பி தோட்டங்கள்னு மிகவுமே ஒரு அருமையான ஒரு சீனிக் பியூட்டி இருக்கக்கூடிய இடம்தான். என்ன தான் tourism அதிகம் இருந்தாலும் பகல் நேரங்களில் மட்டும்தான் அவங்களால போயிட்டு வர முடியும். ஏன்னா இதில் ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டுமே இருக்கும். அதனால் வனவிலங்குகள் அதிக நடமாட்டம் இருக்கிறதுனால இரவு நேரங்களில் இந்த மன்னவனூர் வில்லேஜுக்கு போகிறதுக்கான அனுமதி கிடையாது. இந்த மாதிரி சில முக்கியமான இடங்கள் வந்து கட்டுப்பாடுகள் நிறைந்த இடமா கொடைக்கானலில் பார்க்கப்படுது. அதனால் கண்டிப்பாக kodaikanal trip போகிறவங்க இந்த மாதிரி இடங்களுக்கு போகணும்னு முடிவு பண்ணும்போது அதற்கு ஏற்ற முன் தயாரிப்புகளை செஞ்சுக்கிட்டு போகுங்கன்றது என்னோட வேண்டுதல். நன்றி, வணக்கம் மக்களை. இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம்.